ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு சரித்திரம் பாகம் 55. எவன் ஒருவன் குருவை முழுமையாக நம்புகிறானோ அவனை எப்பொழுதும் அவனுடைய குரு யாரிடத்தும் எந்த சூழ்நிலையிலும் தலை குனிய விடமாட்டார். எந்த இடத்துலையும் தாழ்ந்து போக விடமாட்டார். அவனுக்கான மரியாதையையும் அங்கீகாரத்தையும் பெற்று தருபவர் குரு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான கதையை தான் இந்த பதிவில் நம்ம கேட்க போகிறோம். தொடர்ந்து நாமதாரகன் சித்தமுனிகிட்ட கேட்குறாரு, குருவின் வரலாறு கேட்க கேட்க இன்னமும் கேட்க வேண்டும் என்ற ஆவல் மிகையால் உள்ளது. இன்னும் கேட்க கேட்க எனக்கு இந்த ஆவல் மிகையாகி கொண்டே போகிறது. அதனால் குருவோட கதைகளை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நாமதாரகன் கேட்குறான் சித்தமுனிவரை பார்த்து. அப்பொழுது சித்தமுனிவர் மேலும் நடந்தது என்னன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. முன்ன மாதிரி உண்மையான பக்தன் இந்த மாதிரியான கதைகளை கேட்பதனால எனக்கு இதை பற்றி கூறுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி சொல்கிறார் சித்தமுனிவர். நாமதாரகன்றது நன்றி சொல்கிறாரு. தன்னோட சீடனான நாமதாரகனுக்கே நன்றி சொல்கிறாரு சித்தமுனிவர். ஏன்னா குருவோட அற்புதமான இந்த சரித்திரத்தை கூறும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தன்னோட சீடனான நாமதாரகனுக்கு நன்றி சொல்லிட்டு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. மேலும் என்ன நடந்தது, அந்த சரித்திர புராணத்தில் என்ன நடந்தது என்பதை நம்மளும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நாமதாரகனாக இருந்து. இப்பொழுது சித்தமுனிவர் சொல்கிறாரு, குருவின் மகிமையை கேட்டு செல்வந்தர்களான பக்தர்கள் கானகாபுரம் வந்து குருவை தரிசித்து அவருக்கு பிச்சை அளித்து அந்த ஊரில் இருக்கும் பிராமணர்களுக்கு அன்னதானம் செய்து வந்தார்கள். இதனால் குருவோட புகழ் நாலு பக்கமும் பரவிக்கிட்டு இருந்தது அல்லவா? அதனால் என்ன பண்ணுறாங்க, எல்லா பக்கமும் இருந்து வராங்க. அந்த ஊர் கானகாபுரம் மட்டுமல்லாமல் மற்ற ஊரில் இருந்தும் மக்கள் எல்லாரும் குவிகிறாங்க. முக்கியமாக பெரிய பெரிய பணக்காரங்க, பெரும் புள்ளிகள் எல்லாம் வராங்க. வந்து என்ன பண்ணுறாங்க, குருவிற்கு காணிக்கை கொடுப்பது மட்டும் இல்லாமல் அன்னதானமும் செய்கிறாங்க. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் விசேஷமாக. அப்படி இருக்கும் பொழுது காசிய கோத்திரமுடைய பாஸ்கர சர்மா என்ற ஏழை பிராமணர், ஒரு ஏழை வராரு. 3 பேருக்கு வழங்கக்கூடிய உணவுப் பொருட்களை கொண்டு அன்னதானம் செய்ய அங்கே குருவை பார்த்து வணங்குறாரு. பெரிய பெரிய பணக்காரங்களாம் வராங்க. அவங்களாம் ஆயிரக்கணக்கான பேருக்கு அன்னதானம் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் ஒரு ஏழை என்ன பண்ண முடியும்? அவரோட சக்திக்கு உட்பட்டு ஒரு 3 பேருக்கு அன்னதானம் வழங்கலான்னு குருவை பார்க்க வராரு. குருவிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு குறைஞ்சது அங்கே இருக்கிற ஒரு 3 பேருக்காவது நம்ம சாப்பாடு போடலாம் அப்படின்னு அவற்றுக்கு உணவுப் பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு வராரு.
ஆனால் அன்றைக்கி அவர் வந்த நேரத்தில் மிகப்பெரிய அன்னதானம் வந்து நடந்துகிட்ருக்கு. வேறு ஒரு பணக்காரர் வந்து அன்னதானம் செய்துட்ருக்காரு. அதனால் அவரால் அன்னதானமும் செய்ய முடியல. ஏன்னா இவர் வந்து 3 பேருக்கு தான் சாப்பாடு கொடுக்கணும். ஆனால் அன்றைக்கி ஊருக்கே விருந்து நடந்துகிட்ருக்கு. இவரும் ஏழை பிராமணர். இவர் கொண்டுட்டு வந்து சாதாரண உணவுப் பொருட்களாக தான் இருக்கும். அதை வைத்துக்கிட்டு இவர் எத்தனை பேருக்கு சாப்பாடு போட முடியும், அதுவும் எவ்வளோ ருசியாக போட முடியும். ஆனால் அன்றைக்கி மிகப்பெரிய ஒரு விருந்தே நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, அன்றைக்கி வந்து அன்னதானம் கொடுக்காம அங்கேயே சாப்பிட்றாரு. அந்த நடக்கிற அந்த விருந்து அன்னதானத்துலேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே இருக்கார். இப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தா ஒரு 3 மாதம் போயிடுது. தினமும் யாராவது வராங்க, பெரிய பெரிய பணக்காரங்க வராங்க, அன்னதானம் கொடுக்குறாங்க. மிகப்பெரிய திருவிழா கோலமே நடந்துக்கிட்டு இருக்கு அந்த மடத்தில். சுவாமிகள் வாழும் அந்த மடத்தில் மிகப்பெரிய அன்னதானம் தினைக்கும் நடந்துக்கிட்டே இருக்கு. இவருக்கான அந்த ஒரு நாள் அமையவே இல்லை. இப்படியே இவரும் தொடர்ந்து 3 மாதமாக அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே தங்கியே இருக்கார் அந்த மடத்துலேயே. அந்த மடத்தில் இருக்கும் மற்றவர்கள் எல்லாம் அன்னதானம் கொண்டு வந்த பொருட்களை பார்த்து அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. அந்த ஏழை பிராமணர்கிட்ட கேட்குறாங்க, ஏன்யா நீ வந்து ஒரு 3 பேருக்கு அன்னதானம் செய்வது போல் நீங்கள் வந்து இருக்க, வந்து இருந்துக்கிட்டு இங்கே இருந்து நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு வந்து நல்லா குண்டாயிடுச்சு உனக்கு அப்படின்னா கிண்டல் பண்ணுறாங்க. நீ ஏதோ பேருக்கு ஏதோ கொஞ்சோண்டு பொருட்களை கொண்டுட்டு வந்து ஏதோ அன்னதானம் பண்ணுங்கிற பேரில் இங்கே நீ ஓசியிலே உட்காந்து சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த மடத்துலேயே தங்கி உன்னோட உடலை வந்து நல்லா குண்டாக்கிட்ட, நல்லா வளர்த்துட்ட அப்படின்னு எல்லோரும் கேலி கிண்டல் பண்ணுறாங்க. நீ கொண்டு வந்த அரிசி பருப்பு மற்ற உணவுப் பொருட்கள் குருவுக்கே பத்தாது, மற்றவர்களுக்கு எப்படி நீ அன்னதானம் செய்ய முடியும் என்று ஏளனம் செய்கிறாங்க. இதை கேட்ட அந்த பாஸ்கர சர்மாங்கிற அந்த ஏழை என்ன பண்ணுறது, தன்னால் முடிந்து வந்ததை தான் என்னால் கொண்டு வந்தேன், என்னால் என்ன முடியுமோ அதை கொண்டுட்டு வந்தேன், நான் வந்து ஒரு ஏழை, எல்லோருக்கும் அன்னதானம் செய்ய முடியலை என்று வருந்துறாரு. அவங்கள்ட்ட சொல்லிட்டு வருத்தமும் கொள்கிறேன், நான் வந்து ஏழை, என்னால் எல்லாருக்கும் அன்னதானம் செய்ய முடியாது, என்னோடய சக்திக்கு என்ன முடியுமோ அதை நான் கொண்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறாரு. சகலமும் அறிந்த சத்குரு என்ன பண்ணுறாரு, பாஸ்கர சர்மாங்கிற அந்த ஏழைப்படும் வேதனையை தெரிந்து கொண்டு பாஸ்கர சர்மாவை அழைத்து அந்த ஏழையை கூப்பிட்டு சொல்கிறாரு, நாளைக்கு நீ தான் இங்கே சமைச்சு எல்லாருக்கும் அந்த உணவு கொடுக்க போகிற, எனக்கு மட்டும் இல்லை, இந்த மடத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லாருக்கும், இந்த ஊரில் இருக்க எல்லாருக்கும் நீ தான் அன்னதானம் செய்ய போகிறேன்னு கட்டளையிடுகிறார்.
சுவாமி சொன்னதை ஏற்றுக்கொண்டு மறுநாள் விடியற் காலையில் எழுந்து நீராடி அனுஷ்டானங்களை முடித்து கொண்டு தயிர் நெய் வாங்கி கொண்டு சமையல் செய்ய ஆரம்பிக்கிறாரு. சுவாமிகள் சொல்லிட்டாரு, நீ தான் அன்னதானம் செய்ய போகிற அப்படின்னு. ஆனால் அவர்கிட்ட கொஞ்சமான உணவுப் பொருட்கள்லாம் இருந்தாலும் சுவாமி சொன்னது கேட்டு அவர் என்ன பண்ணுறாரு, காலையில் போய் குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தயிர் நெய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு தான் கொண்டு வந்த அரிசி பருப்பு இதெல்லாம் வைத்து சமையல் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்தில் வேறொரு பிராமணர் வந்து, சுவாமி, இன்று என் வீட்டில் நீங்களும் உங்கள் சீடர்களும் பிச்சை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டினார்கள். அப்படி இவர் சமைச்சிட்டு இருக்கிற நேரத்தில் இன்னொரு பணக்காரர் ஒருத்தர் வர்றாரு. அவர் வந்து சொல்கிறார், இன்றைக்கி நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்ணும், நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களோட சீடர்களும் மடத்தில் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் வரணும் எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு வந்து இன்வைட் பண்ணுறாரு இன்னொரு பணக்காரர். சுவாமிகள் சொல்கிறாரு, இல்லை, இன்றைக்கி வந்து பாஸ்கர சர்மாங்கிற அந்த ஏழை தான் எனக்கு வந்து பிச்சை கொடுக்க போகிறாரு, பாஸ்கர சர்மா தான் எனக்கு வந்து ஏழை அந்த காமிச்சு அவர் சொல்கிறாரு, இந்த அவர் சமைச்சிட்டு இருக்காரு பாருங்கள், அவர் தான் எனக்கு இன்றைக்கி வந்து சாப்பிட கொடுக்க போகிறாரு, அவரோட சாப்பிட தான் நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் வந்து நாளைக்கு வந்து கூப்பிடுங்க, நாளைக்கு நான் வரேன் உங்களோட வீட்டிற்கு, நீங்கள் தரும் பிக்ஷையை நாளைக்கு வந்து ஏற்றுக்கொள்கிறேன். நான் ஏற்கனவே இந்த நபருக்கு நான் வந்து வாக்கு கொடுத்துட்டேன், அதனால் இன்றைக்கி இவரோட பிக்ஷையை தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும், நாளைக்கு உங்களோட பிக்ஷையை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு அவர் அனுப்பி வச்சுறாரு. அங்கே உள்ளவர்கள் இந்த டைமில் அங்கே இருப்பவங்க எல்லாம் பாஸ்கர சர்மா செய்யும் சாப்பாடு ஒருவருக்கு ஒரு சோறு தான் வருமே. அங்கே இருக்கவங்க எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க, இவர் சமைச்சிட்டு இருக்கிற அந்த ஏழை சமைக்கிறத பார்த்து. இவர் சமைக்கிற அளவு ஒருத்தருக்கு ஒரு பருக்கை தான் வரும், இதை வைத்து இவர் எப்படி நம்ம எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்க போகிறாருன்னு எல்லோரும் கேலி கிண்டல் பேசுகிறாங்க. ஏன்னா அவ்வளோ கம்மியான பொருட்களை வச்சு சமைத்துட்ருக்காரு. இங்கே இருக்கிற எல்லாருக்கும் இவரால் எப்படி சாப்பாடு தர முடியும்? ஒவ்வொரு பருக்கை தான் தானம் பண்ண முடியும். நம்மளாம் இன்றைக்கி வீட்டில் தான் சாப்பிட்ணும் அப்படின்னா அங்கே இருக்கிறவங்களும் பேசிக்கிறாங்க, இன்றைக்கி யாருக்கும் இங்கே அன்னதானம் கிடைக்க போகிறதில்ல, இன்றைக்கி எல்லோரும் நம்ம வீட்டில் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இதை அறிந்த மற்ற பக்தர்களும் அதையே வந்து ஆமோதிக்கிறாங்க. ஆமாம், இன்றைக்கி நம்ம எல்லோரும் வீட்டில் தான் சாப்பிட போகிறோம், இங்கே எதுவும் நடக்காது, இன்றைக்கி இந்த ஆள் சமைக்கிற உணவுப் பொருட்கள் குருவிற்கே பத்தாதுங்கிற போது இவ்வளோ பேருக்கும் நமக்கெல்லாம் எப்படி பத்துன்னு மற்றவங்களும் அதை வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு கேலி கிண்டல்லாம் பண்ணுறாங்க. இதை அறிந்த குரு, நீங்கள் எல்லோரும் இங்கு சாப்பாட்டிற்கு வர வேண்டும், வேறு எங்கும் செல்லக்கூடாது. நீங்கள் உங்கள் மனைவி, மக்கள், உங்கள் குடும்பத்தார், உறவினர்கள், நண்பர்கள் வந்து இந்த மடத்திலேயே சாப்பிட வேண்டும்.
ஆகையால் நீங்கள் எல்லோரும் நீராடி வாருங்கள் என்று சொல்கிறார். அப்பொழுது குரு சொல்கிறார் அங்கே இருக்கிற பக்தர்கள்ட்ட, நீங்கள் அன்னதானத்துக்காக வந்திருக்கீங்களா, நீங்கள் எல்லாரும் இங்கே தான் சாப்பிட போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களோட வீட்டுக்கும் உங்களோட ஊருக்கும் போயிட்டு என்ன பண்ணுங்கள், குளிச்சுட்டு வரும்போது உங்களோட நண்பர்கள், உறவினர்கள், அது மட்டும் இல்லாமல் ஊர் மக்களையும் கூட்டிகிட்டு வாங்க, எல்லாரும் இங்கே தான் இன்றைக்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவர்கள் ஒருவரின் ஒருவர் பார்த்து சிரித்து கொள்கிறாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒருத்தரோட ஒருத்தரோட முகத்தை பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. என்ன குரு இப்படி சொல்கிறாரு, இவர் வந்து சமைச்சிட்டு இருக்கிறத, அந்த ஏழை சமைச்சிட்டு இருக்கிறது அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஒரு பிடி அரிசியை வச்சு சமைச்சிட்ருக்காரு, இதை வைத்து எத்தனை பேர் சாப்பிட முடியும், குரு என்னன்னா எல்லாரையும் கூட்டிகிட்டு வர சொல்கிறாருன்னு எல்லோரும் அங்கே சிரிச்சுக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம மட்டும் பட்டினி இல்லை, எல்லாரும் இன்றைக்கி பட்டினி தான் இருக்க போகிறாங்கன்னு என்று என்ன பண்ணுறாங்க, அவங்களாம் பேசிட்டு குளிக்கவும் போகிறாங்க. குருமூர்த்தி அந்த ஏழையான பாஸ்கர சர்மாவை கூப்பிட்டு, இன்று நிறைய பிராமணர்கள் இன்றைக்கி நிறைய பேர் வருவாங்க, ஊர் மக்கள்லாம் வருவாங்க, அதுவும் குடும்பம் குடும்பமாக வருவாங்க. அதனால் நீ சீக்கிரமாக உணவை வந்து தயார் பண்ணு, வேறு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ, எவ்வளோ விரைவாக உன்னால் சமைக்க முடியுமோ சமையல் செய்ய, ஏன்னா ஒரு ஊரே கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. பாஸ்கர சர்மா சொல்கிறாரு, உணவு தயாராகி விட்டது என்று பதிலளிக்கிறார் குரு கிட்ட. அப்படி என்றால் நீ நதிக்கரைக்கு சென்று பிராமணர்களிடம் நீ அங்கே போ, அங்கே பக்தர்கள்லாம் குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அங்கே போயிட்டு உணவு தயாராகி விட்டது, குருவின் ஆணைப்படி நீங்கள் எல்லோரும் உணவு உட்கொள்ள வாருங்கள் என்று சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, குருவோட பேச்சை தட்டாமல் இவரும் போயிட்டு நம்பிக்கையாக என்ன பண்ணுறாரு, குரு சொல்லிட்டாரு, இவர் சமைக்கிறத சமைச்சிட்டாரு, இவர்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சமைச்சிட்டாரு. இவர் எதை பற்றியும் யோசிக்கலை, ஏன்னா இவர் கொண்டு வந்தது கொஞ்சமான உணவுப் பொருட்கள் தான். இருந்தாலும் இதை வைத்து எத்தனை பேருக்கு சாப்பாடு போட போகிறோம், நிறைய பேர் இருக்காங்களே, அதெல்லாம் எதையும் யோசிக்கலை. குரு சொல்கிறத அப்படியே செய்வோம்னு சொல்லிட்டு இவரும் நம்பிக்கையோடு சமைச்சிட்டாரு. சமைச்சது மட்டும் இல்லாமல் இவர் எல்லாரையும் போய் கூப்பிடுறாரு. அப்படி கூப்பிடும் பொழுது பாஸ்கர சர்மா கூறியதை போல் நதிக்கரைக்கு சென்று பாஸ்கர சர்மா என்ன பண்ணுறாரு, குரு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நதிக்கரைக்கு போய் அங்கே எல்லா பிராமணர்கள் எல்லாத்தையும் வந்து கூப்பிட்றாரு சாப்பிட வர சொல்லி. அதற்கு அவர்கள் சிரித்து கொண்டே, ஏனையா நீ சாப்பாடு போட்டது மாதிரி நாங்கள் சாப்பிட்டது போல் வைத்துக்கொள்வோம். அங்கே இருக்கவங்க எல்லாம் சொல்கிறாங்க, நீ சாப்பாடு போட்ட மாதிரியே நாங்கள் நினச்சிக்கிறோம், நாங்களும் சாப்பிட்ட மாதிரியே நினச்சிக்கிறோம். நீ கொண்டு வந்த ஒரு படி அரிசி எத்தனை பேருக்கு வரும், ஆகையால் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு கொள்கிறோம்னு ஏளனம் பண்ணுறாங்க.
அந்த ஏழை பிராமணர் கூப்பிட்டோன்னா அவங்க எல்லாரும் வரல. குரு சொல்லி தான் கூப்பிட்றாரு இவர். அதை சொல்லி கூப்பிட்டு அவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, பரவாயில்ல இருக்கட்டும், நீ சாப்பாடு போட்டது மாதிரியே நாங்கள் நினச்சிக்கிறோம், வயிறு நிரம்பின மாதிரியே நினச்சிக்கிறோம், நாங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டோம், நீ போ இங்கேருந்து, நாங்கள் எல்லோரும் எங்கள் வீட்டுக்கே போய் சாப்பிட்றோன்னு. அதை கேட்ட பாஸ்கர சர்மா என்ன பண்ணுறாரு, குரு கிட்ட போய் சொல்கிறாரு. அந்த ஏழை வந்து போய் சொல்கிறாரு, யாரும் வர மறுக்கிறாங்க, யாரும் வந்து வர மாட்றாங்க, எல்லாரும் அவங்களோட வீட்டுக்கே வந்து போகிறாங்களா அப்படின்னு. அவர்கள் வர மறுத்து விட்டார்கள், நீங்களாவது பிச்சை செய்ய வாருங்கள் என்று வேண்டினார். குரு கிட்ட போயிட்டு சொல்கிறாரு, எல்லாரும் போயிட்டாங்க, யாரும் வரமாட்றாங்க, நீங்களாவது வாருங்க, என்னோட பிச்சையை வந்து ஏற்றுக்கோங்க, அதாவது என்னோட தானத்தை என்னோட தர்மத்தை வந்து ஏற்றுக்கோங்க, என்னோட அன்னதானத்தில் நீங்களாவது கலந்துக்கோங்க குருவேன்னு குருவை கூப்பிட்றாரு. அதற்கு குரு, நாங்கள் பிராமணர்கள் எல்லோரிடம் தான் வருவோம், பிச்சை செய்வோம், நாங்கள் வந்து தனியாக வரமாட்டேன், நான் வந்து எல்லோரோடையும் சேர்ந்து வந்து தான் சாப்பிடுவேன், நான் தனியாக வந்து சாப்பிட மாட்டேன், நான் தனியாக பிச்சை செய்ய மாட்டேன் என்கிறார் குரு. குருவின் வாக்கு பொய்யாகாது என்று எண்ணி அப்போ அவர் நல்லா புரிஞ்சுக்கிறாரு, குருவோட வாக்கு பொய்யாகாதுன்னு அந்த ஏழை பிராமணர் உணர்ந்து, சுவாமி நான் என்ன செய்வது இப்பொழுது, நான் அழைத்தும் யாரும் வரமாட்றாங்க. சுவாமி தன் சீடன் ஒருவனை கூப்பிட்டு, அங்கே இருக்கிற ஒரு சீடனை கூப்பிட்டு என்ன பண்ணுறாரு, நதிக்கரைக்கு போய் அங்கே இருக்கிற பிராமணர்கள் மற்ற பக்தர்கள் எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுன்னு சொல்கிறாரு. அவன் நதிக்கரைக்கு சென்று குருமூர்த்தி ஆணையை அவர்களுக்கு சொல்லி அவர்களை மடத்துக்கு அழைத்து வருகிறார். குருவோட சீடன் என்ன பண்ணுறாரு, போயிட்டு சொல்கிறாரு, குரு உங்களை சொல்லி அனுப்பியிருக்காரு, நீங்கள் கட்டாயமாக கலந்துக்கணும்னு. அதனால் எல்லாரும் அந்த சீடனோட பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து குரு இரண்டாவது முறையாக தன்னோட சீடனையே அனுப்பி வைத்துட்டாரு. அதனால் நம்ம அவருக்கு வந்து மரியாதை கொடுத்தாகணும், சாப்பாடு கிடைக்குதோ இல்லையோ நம்ம அங்கே போய் தான் ஆகணும்னு அந்த நதிக்கரையில் இருக்கிற பிராமணர்களும் மற்ற பக்தர்களும் அங்கே வந்து போகிறாங்க அந்த சீடனோட சேர்ந்து. அப்போ அங்கே வந்தவர்கள் எல்லோரும், நீ செய்த உணவு ஒருவருக்கு ஒரு சாதம் கூட வராது, உனக்கு எங்களை எப்படி அழைக்க வெட்கமாக இல்லையான்னு அந்த ஏழையை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க. அங்குள்ள வயதானவர்கள் மட்டும் அவர்கள் என்ன செய்வார், ஸ்ரீ குருவின் கட்டளைப்படி செய்கிறார், அவர் தவறு ஏதும் இல்லைன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் கிண்டல் பண்ணால் கூட அங்கே இருக்கிற ஒரு சில நல்லவங்களும் ஆன்மீகத்தில் பெரியவங்களும், அதாவது வயதானவர்கள் கொஞ்சம் பக்குவமானவர்கள்லாம் எடுத்து சொல்கிறாங்க, இதில் அவரோட தவறு எதுவும் கிடையாது, குரு என்ன சொன்னாரோ அதை தான் அந்த ஏழை வந்து கடைப்பிடித்து செய்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது அவரை நம்ம திட்டுறதுனாலேயோ ஏளனம் பண்ணுறதுனாலையோ எந்த பயனும் கிடையாது. அதனால் அவரை யாரும் வந்து பழித்து பேசாதீங்கன்னு சொல்கிறாங்க.
பிறகு அந்த ஏழையான பாஸ்கர சர்மா இலைகளை போட்டு எல்லோரையும் உட்கார சொல்லி ஸ்ரீ குருவிற்கு 6 விதமான பூஜைகளை செய்து பாதங்களை தொட்டு வணங்கி பிக்ஷைக்கு அழைக்கிறார். அப்பொழுது ஸ்ரீ குரு அவனிடம் தன் மேலிருந்த அப்பொழுது குரு என்ன பண்ணுறாரு, குருவுக்கு வந்து 6 விதமான பூஜைகளை வந்து அந்த ஏழை பிராமணர் செய்து குரு வந்து பிக்ஷைக்கு கூப்பிட்றாரு. 6 விதமான பூஜைகளை செய்து அந்த டைமில் ஸ்ரீ குரு ஒரு விஷயத்தை பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு, தன் மேலில் இருந்த வஸ்திரத்தை, ஒரு துணியை, அவர் மேலே இருந்த ஒரு துண்டை எடுத்து கொடுக்குறாரு. அதை கொடுத்து, இந்த துண்டை நீ என்ன பண்ணு, உணவு பாத்திரங்கள் மேல் போட்டு மூடி வச்சிரு. இந்த துணியை உன்னோட உணவு பாத்திரத்தின் மேல் போட்டு, நீ சமைச்சு வச்சிருக்கல அந்த உணவு பாத்திரத்தின் மேல் போட்டு மூடிடு. இந்த துணியை போட்டு துணியை எடுக்காமல் உணவை பரிமாற சொல்லி கமண்டலத்தில் இருந்த நீரை எடுத்து தெளித்தார். என்ன பண்ணுறாரு, இந்த துண்டை நீ கொண்டு போய் நீ சமைச்ச பாத்திரத்தை வைத்து வந்து மூடிடு. மூடியை வந்து திறக்காமல், அதாவது அந்த துணியை எடுக்காமலேயே நீ வந்து உணவு பரிமாறணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, தன்னோட கமண்டலத்திலிருந்து நீரை எடுத்து தெளிக்கிறாரு. அந்த புனித தீர்த்தத்தை தெளிக்கிறாரு. பிறகு அந்த ஏழையான பாஸ்கர சர்மாவும் இன்னும் சிலர் தட்டுக்கள் எடுத்து துணியில் கீழிருந்து சாப்பாட்டையும் மற்றவையையும் எடுத்து எல்லோருக்கும் பரிமாறுறாங்க. முதல்ல குரு ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்பொழுது பாஸ்கர் சர்மா என்ன பண்ணுறாரு, ஒவ்வொருத்தர்கிட்டையாக போயிட்டு அவங்களுக்கெல்லாம் என்ன வேணுமோ கேட்டு கேட்டு அன்போடையும் ரொம்ப பணிவாகவும் வந்து அவங்க கேட்குறதெல்லாம் கேட்டு கேட்டு வந்து பரிமாறுறாரு. எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டு இதே போல் முன்பு எப்பொழுதும் சாப்பிட்டது இல்லைன்னு நினச்சிக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி ஒரு சுவையான உணவையும் வயிறு நிரம்ப சாப்பாட்டையும் இந்த மாதிரி நாங்கள்லாம் சாப்பிட்டதே இல்லைன்னு மனதுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. பிறகு தாம்பூலம் எடுத்துக்கொண்டு சென்றார்கள். அந்த தாம்பூலம் வெத்தலை பாக்கெல்லாம் வைப்பாங்களே, அதெல்லாம் நல்லா எடுத்துக்கிட்டு போகிறாங்க திருப்தியாக சாப்பிட்டதுக்கப்புறம். பிறகு ஸ்ரீ குரு ஊரில் உள்ள மற்றவர்கள் எல்லோரையும் அழைத்து வந்து சாப்பிட சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த மடத்தில் இருக்க எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறமும் சத்குரு என்ன பண்ணுறாரு, எல்லாரையும் வந்து கூப்பிட சொல்கிறாரு. ஊரில் இருக்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க, யார் யாரெல்லாம் சாப்பிடாம இருக்காங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க ஊருக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் இருக்க எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க.
அதே போல் பாஸ்கர சர்மா என்ன பண்ணார், ஊரில் போயிட்டு எல்லாரையும் வந்து கூப்பிட்றாரு. அனைவரும் உணவு, எல்லாருக்கும் அந்த உணவு கொடுத்து மரியாதை செய்து ஊரில் இருக்க எல்லாரும் சாப்பிட்றாங்க. ஊரில் சாப்பிட யாரும் இல்லை என்று தெரிந்து கொண்டு அவரும் மற்றும் உணவு பரிமாறியவர்களும் சாப்பிட்றாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஊரில் இருக்கவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறமா குருவோட அந்த சாப்பாடு பரிமாறுறாங்கள ஒரு சில சீடர்கள், அவங்களும் அந்த ஏழை பிராமணர் உணவை சமைச்சார்ல அந்த பாஸ்கர் சர்மா, அவரும் வந்து கடைசியாக உணவை பரிமாறவங்களோட சேர்ந்து அவரும் சாப்பிட்றாரு. இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த உணவு பாத்திரம் வந்து திறக்கவே இல்லை. குருவோட அந்த துணியாலேயே மூடப்பட்டிருக்கு. அதை குரு கொடுத்தார்ல ஒரு துணி, ஒரு துண்டு, அந்த துணியாலேயே மூடப்பட்டிருக்கு. ஆனால் அந்த துணியோடையே வந்து இவங்க என்ன பண்ணாங்க, சாப்பாடை எடுத்து எடுத்து போட்டுட்டு எல்லாரும் சாப்பிட்டே முடிச்சிட்டாங்க. இப்பொழுது வந்து குரு சொல்கிறாரு, துணியை எடுத்து பார்த்த பொழுது அவர் செய்த உணவு முழுவதும் அப்படியே இருந்ததை குருவிட்ட வந்து போய் சொல்கிறாரு. குருக்கிட்ட போய் சொல்கிறாரு இவர், குருவே, இப்பொழுது நான் நீங்கள் கொடுத்த துணியை எடுத்து பார்த்தேன், நான் செய்த சாப்பாடு அப்படியே இருக்குது, அதை பீமா நதியில் போடுங்க. குரு சொல்கிறாரு, அதை வந்து பீமா நதியில் வந்து போடுங்க, தண்ணியில் இருக்கும் பிராணிகள் எல்லாம் சாப்பிடட்டும். இப்பொழுது நீ என்ன பண்ணு, அந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை நீ வந்து வீணாக்காமல் இந்த நதியில் இங்கே ஓடிட்டு இருக்க இந்த பீமா நதியில் கொண்டு போய் போடு. அங்கே இருக்கிற உயிரினங்கள், மீன்கள், மற்ற உயிரினங்கள் எல்லாம் அதை சாப்பிடட்டும், உணவு வந்து வீணாகக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அவரும் அப்படியே செய்து ஸ்ரீ குருவை வணங்கி ஏழையான தனக்கு 4000 பேருக்கு அன்னதானம் செய்து வைத்த பாக்கியம் அளித்ததற்கு நன்றி தெரிவிக்கிறார். இப்படி அவர் 4000 பேருக்கு வந்து உணவு கொடுத்துருக்காரு. பார்த்துக்கோங்க, வெறும் 3 பேர் கூட சாப்பிட முடியாத உணவுப் பொருட்களை கொண்டு சமைத்த அந்த உணவு பாத்திரத்திலிருந்து குருவோட மகிமையினால் அந்த ஒரு துண்டு அவரோட மேலிருந்த அந்த வஸ்திரம் நிகழ்த்திய ஒரு அதிசயம், 4000 பேருக்கு வந்து உணவு கொடுத்துருக்காரு. இப்படிப்பட்ட அற்புத பாக்கியத்தை கொடுத்த உங்களுக்கு கோடி நமஸ்காரங்கள்னு சாஷ்டாங்கமாக குருவோட பாதங்களில் விழுந்து வணங்கி அவருக்கு வந்து நமஸ்காரம் செய்கிறார் அந்த ஏழை பிராமணர். இப்பொழுது அங்கே வந்து அந்த ஏளனம் செய்தாங்கல்ல அவங்க மற்ற பக்தர்கள், அந்த ஊர் மக்கள் எல்லாரும் குரு நிகழ்த்திய இந்த அதிசயத்தை கண்டு மெய்சிலிர்த்து போகிறாங்க. சாட்சாத் இவர் அந்த மகேஸ்வரனே, மும்மூர்த்திகள் இவர் தான் அப்படின்னு மெய்சிலிர்த்து போகிறாங்க. பக்தி பரவசத்தால் எல்லாரும் குருவை வணங்குறாங்க.
ஸ்ரீ குரு சாட்சாத் அந்த அன்னபூர்ணேஸ்வரி தான். அவரின் அருளை பெற்றவர்களுக்கு எந்த குறையும் இருக்காது என்று எண்ணினார்கள். அப்பொழுது பாஸ்கர சர்மாவை சகல செல்வத்துடன் ஆனந்தமாக வாழ்வாய் என்று ஆசீர்வதித்து குரு அவருடைய வீட்டுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாரு. அப்பொழுது அந்த ஏழையை கூப்பிட்டு குரு அவர்கள் என்ன பண்ணுறாரு, நீ இனிமேட்டு சகல செல்வங்களுடன் ஆனந்தமாக வாழ்வாய் அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு. இனிமேல் உன்னோட கஷ்டம் எல்லாம் தீர்ந்துருச்சு, இனிமேட்டு நீ சகல செல்வங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ்வேன்னு அவரோட வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. இந்த ஒரு அதிசயமும் வந்து நாலா பக்கமும் பரவுது. மேலும் குருவோட புகழ் இன்னும் 8 திக்கும் வந்து பரவிக்கிட்டே இருக்குது. பக்தர்கள் நாள்தோறும் வந்து வர ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. மேலும் என்ன நடந்தது அப்படின்னு பாகம் 56 நாளைக்கு சந்திக்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.